Good afternoon. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருந்துச்சு. ஆன்லைனில் தான் எப்போவுமே பார்ப்போம். சர்ச்சுக்கு சில டைம் போவோம், சில டைம் போக மாட்டோம். நான் மேக்ஸிமம் போகணும். முடிஞ்ச பிறகு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி, அப்புறமா லெமன் ஊறுகாய், வெங்காயம் வச்சு கஞ்சி குடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் அன் ஹவர் தான் இருக்குது. மணி 1 மணி ஆகுது. சாம் வந்து ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவார், சாப்பிட வரேன்ட்டார். இப்போ ஆஃப் அன் ஹவரில் நான் என்ன செய்ய போகிறேன்னு எனக்கே தெரியல. ஏதாவது செய்வேன், அந்த வீடியோவில் வந்து காட்டுறேன், வாங்க போகலாம். ஆனால் கவலை இல்லை, நமக்கு ரோபோ குக் இருக்குல்ல, அதனால் செஞ்சிடலாம்.
பார்த்தீங்கன்னா ரெண்டு பாட்டில், ஒன்று வந்து 1 லிட்ரு, ஒன்று வந்து 750 கிராம் நினைக்கிறேன். இருங்க, இது ஓப்பன் பண்ணிட்டு வரேன். ஓகேவா? ஒன்று வந்து உடச்சிட்டாரு சாம். அதுவே விலை ரொம்ப அதிகமாக தான் நான் வாங்கினேன். ரெண்டு பாட்டில் வந்து எவ்வளவோ வந்துச்சு. ஆனால் வாங்கி 5 இயர்ஸ்க்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் போட்டிருப்போம். பட் இது காந்திலால் ஷாப்னு ஒன்று, அங்கே வாங்கினேன்னு நினைக்கிறேன். எங்கே வாங்கினேன்னு ஞாபகம் இல்லை. மீல் மேக்கர் தான் இன்றைக்கி பிரிஞ்சி சாதம் போட்டுடலாம் அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 53 ரூபா, 520 கிராம். விலைவாசியெல்லாம் செம்மையாக ஏறி போச்சு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி வாங்கிட்டு வந்தவங்க நாங்கள். இது அரிசி காலி ஆயிடுச்சு. 1 கிலோ 65 ரூபா அரிசி. எப்படி இருக்குது தெரியல, சமைச்சாதான் தெரியும். ஒரு கிலோவே 65 ரூபானா என்ன பண்ணுறது சொல்லுங்கள். சோயா நிறைய இருக்குப்பா. நான் கூட கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன், நிறைய இருக்கு. ஆயிடுச்சு. மீல் மேக்கர் வாங்கினாங்க, அதுக்கு தான் சரி வாங்கிட்டு வந்தேன். சாம் வேறு வந்துடுவார், சமைக்கணும். நான் பாட்டுக்கு சுற்றிட்டு கிடக்குறேன். இல்லைங்க, அது வேறு ஸ்டாண்டை வேறு கொஞ்சோண்டு போதும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அர்ஜென்ட் குக்கிங் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன் நான். ஓகே, எப்பவுமே உங்களுக்கு தெரியும் நான் ரொம்ப அர்ஜென்ட்டாக தான் எப்பவுமே நான் என்ன பண்ணுவேன்னா, சமைக்கும் போது ஸ்பாட்டில் இருந்தால் எல்லாத்தையுமே காய்கறி எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி போடுவேன். அப்படியே தான் நான் பழகிட்டேன். வேறு என்ன பண்ணுறது சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம சமைச்சிருவோம். ஓகேவா? வெளிச்சம் தெரியுதா? சரி போங்க, ரெண்டு லைட்டி போட்டுக்கிறேன். சரி, எந்த என்ன அடுப்பு ஆனாங்களே, என்னாச்சு? தப்பாக போட்டேன் பார்த்தீங்களா? சுவிட்சு வேறு உடஞ்சிருச்சுங்க, இது வேறு சரி பண்ணணும். எல்லாமே நம்ம எலக்ட்ரிக்கில் தான் செய்கிறோம். இன்றைக்கி சாயங்காலம் வேறு நூடுல்ஸ் வேறு செய்யணும் நான். ஓகே, வெங்காயம் எல்லாமே தோல் உரிச்சிருக்கு. நம்ம என்ன பண்ணலாம்னா இதை ஆன் பண்ணிவிட்டு மேனுவலில் போயிட்டு வச்சிடலாம். இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம அதுக்கு முன்னாடி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றின பிறகு எண்ணெய் வந்து சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயத்தை கட் பண்ணிக்கிறேன் நான் இங்கே. உங்களுக்கு இது மாதிரி வீடியோ பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். நான் லைவாகவே உங்களுக்கு வந்து எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு வாய்ஸ் ஓவர் வந்து அவ்வளோவா நல்லா இல்லைன்னு எனக்கு தோணுது. எனக்கு வாய்ஸ் ஓவரை விட எனக்கு இது மாதிரி பேசுகிறது தான் ரொம்ப பிடிக்கும். ஒருத்தங்கிட்ட பேசிகிட்டே நமக்கு சமைக்கிற மாதிரி இருக்கும், அது நல்லாயிருக்கும். நான் இப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்கறத விட இப்படி நேரடியாக பேசி போடுற வீடியோ தான் எனக்கு வியூஸ் கொஞ்சம் நல்லாவே போயிருக்கு நம்ம சேனலில். வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது நம்ம சேனலில் ஓடலை, அது யானே தெரில எனக்கு. இந்த நியூசிலாந்து ஷாப்பிங் போர்டு வந்து செம்ம சூப்பராக இருக்குது. ஏன்னா இந்த கத்தி வந்து அவ்வளோ ஷார்ப்பான கத்தி. இதுவும் பார்த்தீங்கன்னா யூகேலேருந்து கேத்தி அக்கா அவங்க என்ன பண்ணாங்கன்னா என் பர்த்டேக்கு வந்து கிஃப்ட் போட்டிருந்தாங்க, வாட்சி. அதுக்கு அடுத்தது இந்த கத்தி ரொம்ப காஸ்ட்லியான கிஃப்ட்டுங்க. இதுவே கிட்டத்தட்ட 2000 ருபீஸ்க்கு அனுப்பிச்சிருந்தாங்க கத்தி அக்கா. எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ பட்டை லவங்கம் எல்லாமே போட்டுக்கலாம். இந்த கிராம்பு இது பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டி திருச்சியிலேருந்து வருவாங்களே, நம்ம தமிழ் செல்வி ஆண்டி, அவங்க வந்து கஸ்தூரி மேத்தி கொடுத்துருந்தாங்க, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்பு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. நம்ம உப்பு போட்டு நம்ம வெங்காயம் வதக்கும் போது நல்லா வெங்காயம் வதங்கும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கிச்சு, தக்காளி போட்டுக்கலாம். எப்படி வேர்த்து கொட்டுது பாருங்க, பயங்கரமாக. ஓட்டு வீடுல அதனால் சரியான வெயில் காட்டும். குக்கரில் போட்டு போயிடலாம் சீக்கிரமாக. ஹேர்ஸ்டைல விரிச்சு போட்டிருந்தேன், கொண்டு போட்டு வந்துட்டேன். இப்போ மீல் மேக்கர் இருக்குல்ல, அதை புளிஞ்சு போட்டுக்கலாம்.
நல்லா தண்ணியை புழிஞ்சி என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு தாங்க நான் இன்றைக்கி வந்து இந்த பிரியாணி, அதான் சும்மா ஒரு ரைஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையுமே வாங்கி ரீஃபில் பண்ணணும். கடைக்கு போகணும், அது எப்போ போவான்னு எங்களுக்கே தெரியல. அன்றைக்கி நாங்கள் கடைக்கு போயிட்டு வந்தோம் பாருங்கள், அன்றைக்கே 2000 ரூபாய் கிட்ட செலவு. ஒன்றுமே இல்லாத பொருள் வாங்கினதுக்கே அவ்வளோ செலவு. எவ்வளோ மளிகை ஜாமான் வாங்கணும் தெரியுமா? உப்பையே மறந்துட்டேன் நான். லிஸ்ட்டு போடுறதுக்கே ஒரு வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை போட்டு லிஸ்ட்டு போடணும், அவ்வளோதான். இதை கிளறி விட்டுட்டு இதை மசாலா போட்டுற வேண்டியதான். ஹீட்டுக்கு செல்லு வேற ஆஃப் ஆயிடுது. மஞ்சள் குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா, தனி மிளகாத்தூள், அரிசி கழுவி அப்படி போட்டுற வேண்டியதான். கொத்தமல்லி, குட்டி குட்டி கொத்தமல்லி அழகாக இருக்குல்ல. அதுக்கடுத்தது லெமன். லெமன் கொஞ்சம் நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க, நல்லா இருக்கும் புளிப்பா.
புரிஞ்சு விட்டுக்கோங்க இல்லை, நீங்கள் புரிஞ்சு விட்டுறீங்கன்னு சொல்லுங்க. யாரு உன்னை பார்த்து செய்ய போகிறது? ஒருத்தர் கமெண்ட் சொல்ல நான் உன்னை பார்த்து செஞ்சேன்னு,
ஏய்
இன்னைக்கு இந்த சமையல் செஞ்சேன் அப்படின்னு.
நான் போட்டால் தானே செய்கிறதுக்கு அவங்கெல்லாம்.
அது கரெக்டு தான்.
ஓகேவா? தண்ணி பிரியாணி மாஸ்டர்,
ஊற்று ஊற்று, நல்லா ஊற்று. ஆ போதும் விடு,
பிரியாணி மாஸ்டர் ஓகேவா மாஸ்டர்?
போதும் போதும். உப்பு மட்டும் செக் பண்ணிக்கம்மா.
சாப்பாடு கம்மியாக தான் வரும் போல, கம்மியாக தான் இருக்கு.
ம் போதும்மா, போதும். பத்திரம்லாம் விட்டுரு, பரவாயில்ல, உப்பு இல்லாமல் சாப்பிடுவோம்.
வர உப்பே காட்டமாக இருக்க மாட்டேங்குது. இது என்ன உப்பு? டாட்டா உப்பு.
டாட்டா இல்லை அது டாட்டா.
டாட்டா. ஓகே, ரெடி ஆயிடும், அவ்வளோதான்.
அதான் க்ளோஸ் பண்ணிட்டு நம்பரை மாற்றி விடு.
பிரியாணி தானே?
ம் 7 நிமிஷம். இந்த அரிசிக்கு 7 நிமிஷம்.
7 நிமிஷம்.
பாஸ்மதி அரிசி தான் 5 நிமிஷம். இல்லை 5 வச்சுல அது ப்ளஸ் பண்ண அப்படியே 2.
ஓ ஓகே ஓகே.
எல்லாம் மறந்து போச்சு. ரோபோ குக்கர் எனக்கு இதுதான் சொல்லி கொடுத்துச்சு. நான் கூட இது வாங்கும்போது சொன்னேன், ஏம்மா இதெல்லாம் சமைக்க முடியாது அப்படி இப்படின்னு திட்டுன்னு இருந்தேன். கடைசியாக நான்லாம் கற்றுக்கிட்டேன், இந்த அம்மா மறந்துட்டாங்க. எப்பவுமே பார்த்தியா, டீச்சரை விட ஸ்டூடெண்ட் வந்து பெஸ்ட் ஆயிடுவாங்கல்ல, அந்த ஸ்டூடெண்ட் தான் நான்.
டீச்சர் அதே இடத்துல தான் இருப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் வேற லெவலுக்கு வேலைக்கு போயிடுவாங்க.
இருந்தாலும் டீச்சர் எல்லாம் போக முடியாதுல்ல.
கடவுளே. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாருக்கு டைம் ஆயிடுச்சு என்னங்க, அதனால சார் வந்துட்டாரு சீக்கிரமா.
இல்லை கரண்டி அங்கே வச்சிருக்கேன் பாரு.
இதுதான் கரண்டி.
இதுதான் கரண்டியா?
வாவ், நான் கம்மியாக இருக்குது சாப்பாடு.
அவ்வளோதான் அரிசி 1/4 கிலோ கூட இருக்காது. அவ்வளோதான் அரிசி ஊற வச்சேன்.
எனக்கு வெயில் டைமில் எல்லாம் குழஞ்சி சாப்பிட்டா தான் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குங்க.
ம், சாப்பாடு ட்ரை ஆகிடுதுல, காஞ்சிரும் அரிசி.
அதுவும் எங்கள் வீட்டில் ஓட்டு வீட்டுக்கு எல்லாம் காஞ்சி போயிடுது சுக்கு நூறா.
ஃப்ரிட்ஜில் வச்சா கூட அப்படியே கரைஞ்சிடுதுன்னா காஞ்சிடுது.
இது சாம்காக அர்ஜென்ட்டாக எடுத்துடுறோம். அப்படியே மூடி போட்டு வைக்கிறோம். சும்மா ஒரு சாதம் என்னங்க.
ம், நல்லாயிருக்கும். இதில் அப்படியே கறி போட்டால் பிரிஞ்சி, அவ்வளோதான். இது பிரியாணி, இது இப்போ பிரிஞ்சி.
ஓகே, இதில் பச்சை மிளகா போட்டுக்கலாம்ல ஒன்று.
வேணாமா, அடிக்கிற வெயிலில் பச்சை மிளகா வேறு எரியும். ம், போதும், போய் சாப்பிட்றேன்.
சாப்பிட்டாரு, வேலைக்கு கிளம்ப போகிறாரு. இப்போ என்னென்னா இந்த கார்பெட் பார்த்துருக்கீங்களா? இது பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் யூஸ் பண்ணுறதுக்காகவே வச்சுருக்குறோம். இப்போ இந்த கார்பெட் வந்து வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணி கொஞ்சம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ண போகிறேன். நான் வாஷ் பண்ணது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வெயிலில் போட்டு எடுப்போம், ஆனால் வாஷ் பண்ணது கிடையாது. இப்போ தான் வாஷ் பண்ணலான்ட்டு எடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூம்பெல்லாம் ஸ்டே பண்ணுறோம் பார்த்தீங்களா. லாஸ்ட்டாக எந்த ஹோட்டல், கிண்டியில் இருக்கிற கிராண்ட் ஹோட்டல் ஏதோ ஒன்று சோலா, அதில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். அப்போ வந்து அங்கே வந்து கொடுத்துருந்தாங்க அந்த ஷாம்பு, அதுதான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஷாம்பு போட்டு தான் வாஷ் பண்ண போகிறேன். இது மாதிரி நமக்கு ஹோட்டலில் ஃப்ரீயாக தர ஷாம்பெல்லாம் நம்ம சும்மா விடக்கூடாதுங்க. காசு கட்டுறோம்ல, எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். என்ன ஹோட்டல் தெரில, அந்த பேர் எனக்கு மறந்து போச்சு. ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தோம். இருங்க சாம்கிட்ட கேட்டு சொல்கிறேன். சாரி, கில்டன் ஹோட்டலில் வந்து தந்தது இது. கில்டன் ஹோட்டலில் கொடுத்தாங்க. சரி, இப்போ இது தண்ணி போட்டு நல்லா நுரையாக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சூப்பர் மார்க்கெட்டில் இது வந்து வாங்கினார் சாம், 15 ரூபா. இது இங்கே கனெக்ட் பண்ணுறது ஹோல்ஸ் வந்து டபுக்குன்னு பிடிங்கிட்டு கீழே விழுந்ததுல அதுக்காக வாங்கினார்.
அது தூக்கி கொஞ்ச நேரம்
நான் இதில் போடுங்க. செத்து போயிடுவோம் போல நான்.
தூக்க முடியாதுமா, தண்ணி மேலே ஃபுல்லா.
இவ்வளோ வெயிட்டாக இருக்கு, புளியக்கூடாதா?
அப்படியே இருந்தால் கேட்டு மேலே போட்டு விட்ருவேன் நான். அந்த கேட்டில் இது தண்ணி, வீட்டு தண்ணி. எப்பா என்ன எவ்வளோ வெயிட்டாக இருக்குது.
ஏன் சப்பி இருக்குது சாரு?
இது கொஞ்ச நேரம் இரு.
எடுக்கவே மாட்டேன்டா வெளில நான் யாருக்காகவும்.
எடுத்து மேலே போடணும். நல்லா தண்ணி வடிட்டோம் ஃபுல்லாக, நல்லா தண்ணியாக.
ஒரு வழியாக எப்படியோ வாஷ் பண்ணி காய போட்டோங்க. அடிக்கிற வெயிலுக்கு ஒரே நாளில் நல்லா சூப்பராக காஞ்சிடுச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அப்புறமா தான் நான் வந்து சாப்பிட்டேன். சாப்பாடு ரொம்ப சூப்பராகவே வந்துச்சு. சாம் வந்து வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?